நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டெர்லைட் நச்சு ஆலை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்ட 13 பேருக்கு நீதி வேண்டியும் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி டீபன் கொடுத்த வழக்குல உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் மரியாதைக்குரிய எஸ் எஸ் சுந்தர், என் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் ஒரு மிகச்சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல மிக முக்கியமான ஒரு கருத்தாக, ஒரு பதிவாக இந்த விசாரணை பார்க்கப்படுகிறது. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்டெர்லைட் நச்சு ஆலையில ஒரு தனி நபருக்காக அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எனக்கு விவரம் தெரிந்து, அதாவது நீதியரசருக்கு விவரம் தெரிந்து இது போல சம்பவத்தை நான் பார்த்ததே கிடையாது. இங்க இறந்து போனவங்க பல பேர் முதுகுல குண்டடிப்பட்டிருக்காங்க, சில பேருக்கு தலையில குண்டடிப்பட்டிருக்கு. உயிருக்கு பயந்து நிராயுதபாணியாக ஓடிய மக்களை சுட்டு கொன்றது இதுதான் வரலாற்றிலே முதல் முறை என்று பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விசாரணையில சிபிஐ விசாரணை என்பது முழுக்க முழுக்க தோல்வி அடைந்திருக்கிறது. இந்தியாவுடைய உச்சபட்ச புலனாய்வு அமைப்பான சிபிஐ ஸ்டெர்லைட் விசாரணையில தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருடைய சொத்து பட்டியலையும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். ஏதோ ஒரு தனிநபருக்காகவோ இல்லை ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் மீது இருந்த விசுவாசத்தின் காரணமாகவோ இது நடந்திருக்கிறது என்று நீதி அரசர்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இந்த ஸ்டெர்லைட் வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதான சொத்து விவரங்களை அளிக்கணும் என்று சொன்னது இல்லாம அதிகாரியுடைய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட சொத்து விவரங்களையும் நீதிமன்றத்தில் நீங்க சமர்ப்பிக்கணும். அதன் மூலமாக நீதியரசர்கள் சொல்றது என்ன, பணத்தை வாங்கிக்கிட்டு காவல்துறை அதிகாரிகள் மக்களை சுட்டு கொன்றிருக்காங்க அப்படிங்கிறத நீதியரசர்கள் சொல்ல வருகிற செய்தி. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இதுல 3 மாச கால அவகாசம் கேட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு நீதியரசர்கள் இதுல இறங்கி பேசியிருக்காங்கன்னா, இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுடைய உறவினருடைய சொத்து பட்டியல், ஸ்டெர்லைட் ஆலை அந்த போராட்டம் 2018க்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியும் அதற்கு பிறகு 2 வருஷத்துக்கு பின்னாடியும் உள்ள ஒட்டுமொத்தமான சொத்து விவரங்களையும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்மர் சாட்டு எந்த நீதிமன்றத்தை பயன்படுத்தி ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டுச்சோ, எந்த நீதிமன்றத்தை பயன்படுத்தி இதுவரைக்கும் நீதியை விலக்கி வாங்கி வச்சிருந்தாங்களோ அதே நீதிமன்றத்தின் மூலமாக ஸ்டெர்லைட் ஆலை படுகொலைகளுக்கான தீர்வு வரலாம் என்று நம்ம நம்பலாம்.
இந்த ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்தளவில் இதை முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு பின்னாடி போகணும், ஒரு 25 வருஷத்துக்கு பின்னாடி போகணும். 1992 தான் முதன் முதலாக ஸ்டெர்லைட் ஆலை, ஸ்டெர்லைட் அப்படிங்கிற ஒரு தாமிர உருக்காலையை உருவாக்கணும்னு சொல்லி திட்டமிடுறாங்க. முதல்ல மகாராஷ்டிராவுக்கு தான் இது போகுது. மகாராஷ்டிராவில் ரத்னகிரி அப்படிங்கிற இடத்த ஒரு கடற்கரை பக்கத்துல இந்த ஆலை அமைக்கலாம்னு சொல்லி 500 ஏக்கர் இடத்தையும் அரசு கொடுத்துருது. அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள், மக்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்க தரமாட்டோம், இது நச்சு ஆலை, வந்தா மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க 92ல. அந்த காலகட்டத்தில் இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதாவுடைய ஆட்சி, உடனடியாக வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலை இங்க வர்றதுக்கான ஒப்பந்தம் போடப்படுகிறது. 1994 தமிழ்நாட்டில் இந்த ஆலை அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்படுகிறது. அப்போ மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, எந்த விதமான சுகாதார சான்றுகள், அதாவது சூழலியல் சான்றுகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய சான்றுகள் எதையும் பண்ணாம நேரடியாக இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. அப்புறம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன பண்ணுது, இது வந்து மன்னார் வளைகுடாலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வந்து ஸ்டெர்லைட் ஆலை அமைச்சுக்கலாம், மன்னார் வளைகுடாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைச்சுக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் அதையும் மீறி மன்னார் வளைகுடாலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடிக்குள்ள இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு மீண்டும் ஒப்பந்தம் வழங்கப்படுகிறது, ஆலையும் வந்து விடுகிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய சான்றிதழ் வாங்கல, சூழலியல் சான்று வாங்கல, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொன்ன அந்த நெறிமுறைகளையும் கடைபிடிக்காம 95 அடிக்கல் போடப்பட்டு 96 ஐயா கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆலையை திறந்து வைக்குது. 96 அக்டோபர் தான் அந்த ஆலை முதல்ல திறக்கப்படுகிறது. திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு திமுக ஆட்சியில் தொடங்கப்படுகிறது. 96 தொடங்கப்பட்ட இந்த ஆலையில 97 பிப்ரவரியில இந்த ஆலைக்கு பக்கத்துல ஒரு தோட்டத்துல வேலை பார்த்த பெண் வந்து மயங்கி கீழே விழுறாங்க. இந்த ஆலையிலிருந்து வந்த நச்சு காற்றுனாலதான் அந்த பெண் மயங்கி விழுந்தாங்கிற புகார் வருது. அதுல இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு 98ஆம் ஆண்டு இந்த ஆலைக்கு பக்கத்துல இருந்த ஒரு வானொலி நிலையம், அதுல 11 பேரு இந்த ஆலையிலிருந்து வந்த நச்சு காத்துனால மயங்கி கீழே விழுறாங்க. அதுக்கு பிறகுதான் நீர் என்கிற ஒரு பொறியியல் நிறுவனம் இந்த ஆலை குறித்து ஒரு ஆய்வு நிகழ்த்துறாங்க. இந்த ஆலையில நச்சு காற்று அதிகமாக காத்துல கலக்குது, அதனால இந்த ஆலையை இழுத்து மூடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த நீர் என்கிற நிறுவனம் போகுது. நீரி நிறுவனம் போய், எந்த நீரி நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை போய் இந்த ஆலையை இழுத்து மூடணும்னு சொல்லிச்சோ அந்த நீர் நிறுவனமே மீண்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறது. அவங்க நடத்தின ஆய்வுக்கு 1,60,00,000 ரூபாய் ஸ்டெர்லைட் நிறுவனத்தை வாங்குறாங்க. வாங்கிட்டு நீர் நிறுவனம் பின்வாங்குது. அதனோட இந்த பிரச்சனை முடியல. தொடர்ச்சியாக நீர் மாசுபடுது, காற்று மாசுபடுது, கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் சாகுது, பக்கத்திலுடைய கிராமங்கள்ல தொண்டை நுரையீரல் பகுதிகளில் வந்து புண்கள் ஏற்படுது. இது எல்லாமே இந்த ஸ்டெர்லைட் ஆலைதான் சொல்லி 2001ல இருந்து தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. உச்சகட்டமாக 98க்கு பிறகு இது விஸ்வரூபம் எடுக்குது. ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தை வைகோ தலைமையிலான ஒரு ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு குழு என்ற ஒரு குழுவை உருவாக்கி மீண்டும் நீதிமன்றம் போறாங்க. நீதிமன்றம் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடணும்னு சொல்லி உத்தரவு போடுது. ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடணும் உத்தரவு போட்ட 11 நாள்ல மீண்டும் ஸ்டெர்லைட் அந்த வேதாந்தா நிறுவனம் எதையோ பயன்படுத்தி அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா ஆலையை திறப்பதற்கான அத்தனை சான்றுகளையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதன் பிறகு 2013 காலகட்டத்தில் இந்த நிறுவனத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா தலைமையிலான அரசு வந்து ஒரு தடையை விதிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த ஆலை முறையாக செயல்படலை, ஆலையில 70,000 டன் தான் தாமிர உற்பத்தின்னு சொல்லிட்டு 1,35,000 டன் தாமிர உற்பத்தி பண்றாங்க, அந்த ஆலை வந்து எந்த விதிமுறையும் மதிக்கலன்னு சொல்லி சீல் வைத்து இந்த ஆலை பூட்டப்படுகிறது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த ஆலை அனுமதியெல்லாம் தமிழ்நாடு அரசு தடுத்த பிறகும் கூட எப்படியோ அனுமதி வாங்கிட்டு வந்து இந்த ஆலை கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆலை நடத்த ஆரம்பிச்சாங்க. 2014 நீதிமன்ற உத்தரவு, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை உத்தரவு எல்லாவற்றையும் மீறி 4 வருஷம் கேஸ் நடந்துக்குன்னு சொல்லி இந்த ஆலை தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த 4 ஆண்டு காலத்துல கடுமையான பாதிப்புகளை அந்த பகுதியில் நிகழ்த்துவதாக சொல்லி தான் 2018 ஒட்டுமொத்தமான தூத்துக்குடி மக்கள்ல ஒரு 40,000க்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு 100 நாட்களாக போராடுறாங்க. 100 நாள் நடைபெற்ற போராட்டத்தில் 100வது நாள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்க போகும்போது தான் என்ன பண்றாங்க, உச்சபட்சமாக காவல்துறை வந்து குவிக்கப்பட்டு அன்றைக்கு தென்மண்டல ஐஜியா இருந்த சைலேஷ்குமார் யாதவ், தென்மண்டல டிஐஜியா இருந்த கபில்குமார் சரத்கர், எஸ்பியாக இருந்த மகேந்திரன், இன்ஸ்பெக்டர் திருமலை, ஹரிஹரன், பார்த்திபன், இவங்க எல்லாருடைய ஏடிஎஸ்பி லிங்க திருமாறன், இவங்க எல்லாரும் டீமாக ஃபார்ம் ஆகி போய் நிற்கிறாங்க. அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து வெங்கடேஷ், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலையில போராடிய மக்களை சுட்டு கொன்றார்கள் என்பது அருணா ஜெகதீசன் ஆணையத்தினுடைய தீர்ப்பு. ஒவ்வொரு அதிகாரிகளுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் திட்டமிட்டு மக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதாவது போராட வந்த மக்களை கலைக்கிறதுக்கு வானத்தை நோக்கி சுடலாம். 2 ரவுண்டு வானத்தை நோக்கி சுட்டாலே அந்த மக்கள் வந்து பயந்து கலைஞ்சிருப்பாங்க. ஆனா வானத்தை நோக்கிலாம் சுடாம நேரடியாக மக்களை சுட்டாங்க என்பது அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய குற்றச்சாட்டு. அதைத்தான் இன்னைக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தரும் என் செந்தில்குமாரும் அதைத்தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் என்ன சொல்லப்பட்டுச்சோ அதைத்தான் நீதிபதி சொல்லியிருக்காங்க. இதுதான் ஸ்டெர்லைட் ஆலையிலுடைய கொடுமையான வரலாறு. இதுல மிக மிக முக்கியமா பார்க்க வேண்டியது ஸ்னோனின் என்கிற 16-17 வயசு பெண்ணு அவருடைய பின் மண்டையில துப்பாக்கி பாஞ்சு வாய் செதஞ்சு வெளியே வந்திருக்குது. ஏன்னா 100 நாட்களும் போராட்ட களத்தில் அவ பேசினால் என்ற ஒரே ஒரு குற்றத்திற்காக அவள் வந்து குறி வச்சு தாக்கப்பட்டா.
ஓடிய மக்களை 7 அடி டிஸ்டன்ஸ்ல வச்சு சுட்டிருக்காங்க. எல்லாரும் சொன்னாங்க 2 ரவுண்டு தான் சுட்டாங்க, 2 ரவுண்டு எத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படிலாம் இல்லை. பக்கத்துல 7 அடி தூரத்துல வைத்து மக்கள் சுடப்பட்டிருக்காங்க. முதுகுல அதிகமான துப்பாக்கி குண்டுகள் இருக்குது. அப்போ ஓடுற மக்கள் குறிவைத்து குறிவைத்து எதிர்த்து வந்த மக்கள் சுட்டா கையில சுட்டலாம், காலில் சுட்டலாம், நெஞ்சில குண்டு மாச்சிருக்கோம். ஆனா பின்னம் பகுதியில முதுகுல குண்டடிப்பட்டிருக்கனால ஓடுன மக்களை குறிவச்சு குறிவச்சு சுட்டிருக்காங்க, பக்கத்துல நின்று சுட்டிருக்காங்க, ரிவால்வர் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இதுல இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நீதிபதிகள் இந்த ஆணையை கொடுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது? 2018 அதிமுக ஆட்சியில் இந்த சம்பவம் நடைபெறும் போது அதிமுக ஆட்சி ஒரு துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடிய சாட்சி என்று மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு கடுமையான போராட்டங்களை கீதாஜீவன் தலைமையில, கனிமொழி அவர்கள் தலைமையில தூத்துக்குடியில் நடந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை மக்களுக்கு நீதி வேண்டி திமுக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தது. ஸ்லோனினுடைய படத்தை போட்டு 2019 வாக்கு கேட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் அம்மையார் கனிமொழி அவர்களும் வென்றாங்க, கீதா ஜீவனும் வென்றாங்க. இப்படி அவங்களுடைய அரசியலுக்காக முழுக்க முழுக்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையும் அந்த மக்களும் பயன்படுத்தப்பட்டாங்க. இப்ப இதுல எல்லாரும் பின்வாங்கிய நிலையில ஸ்லோனினுடைய தாயார் ஹென்றி டீபன் இந்த 2 பேரும் சேர்ந்தான் இந்த வழக்கை இந்த நீதிபதி வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இல்லைன்னா இந்த 6 வருஷத்துல இது ஒட்டுமொத்தமாக முடிச்சிருக்கும். தமிழ்நாடு அரசு சார்பாக என்ன வாதம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுத்துட்டோம், துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுருச்சு காவல்துறை மேல, அதனால குற்ற நடவடிக்கை எடுக்க தேவையில்லை. ஸ்டோலினுடைய தாயார் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதாவது துறை ரீதியான நடவடிக்கை, டிரான்ஸ்பர், பனிஷ்மெண்ட் இது மட்டும் பத்தாது, அவங்களுக்கு முழுமையான குற்ற நடவடிக்கை எடுக்கணும். அவங்க மீது வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் 302, அதாவது அந்த ஐபிசி அடிப்படையில் 302 பதிவு செய்யப்படணும். இது ஒரு கொலை முயற்சி என்பது கபில்குமார் சரத்கர் மேலையும், சைலேஷ்குமார் யாதவ் மேலையும், எஸ்பி மகேந்திரன் மேலையும், மாவட்ட ஆட்சியர் இருந்த வெங்கடேசன் மீதும், தாசில்தாராக இருந்த சேகர் மீதும் பதிவு செய்யப்படணும் என்பதுதான் ஸ்லோனின் தாயாருடைய குற்றச்சாட்டு. அதை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறதா என்றால் செய்யாம நீதிமன்றத்தில் போய் தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞர் சார்பாக நாங்க ஏற்கனவே அவங்களுக்கான நிவாரணத்தை கொடுத்துட்டோம், நாங்க வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தாச்சு, இதுக்கு மேல என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதைத்தான் நீதிபதி என்ன சொல்றாரு, இதுல துறை ரீதியான நடவடிக்கையோ இல்ல வந்து நிவாரணமோ பத்தாது, இதுல மக்கள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டிருக்காங்க, அதனால நிச்சயமாக இதுல அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இதுல பணம் கைமாற்றம் நடந்திருக்கிறதா, பண பரிமாற்றம் நடந்திருக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டோம்னு திமுக அரசு சொல்லுது. எந்த திமுக அரசு இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வைத்து மிகப்பெரிய அரசியலை செய்ததோ அதே திமுக ஆட்சியில இந்த ஸ்டெர்லைட் ஆலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அன்றைக்கு தென்மண்டல ஐஜியா இருந்த சைலேஷ்குமார் யாதவுக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க. ப்ரொமோஷன் கொடுத்து இன்னைக்கு அவர் வந்து திமுக அரசுல சிலை கடத்தல் தடுப்பு பிரிவினுடைய டிஜிபியா இருக்காரு.
அதுல இருந்த தென்மண்டல டிஐஜி கபில்குமார் சரத்கர் இன்றைக்கு திமுக அரசினுடைய போக்குவரத்து துறை ஏடிஜிபியா இருக்காரு. அதே போல அந்த எஸ்பி மகேந்திரன், மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஷ் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில பதவி பிரமாண பதவி கூடுதல் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்ல மிக முக்கியமான ரெண்டு அதிகாரி சைலேஷ்குமார் யாதவும் கபில்குமார் சரத்கர் ரெண்டு பேருக்குமே ப்ரொமோஷன். அது கேட்டதுக்கு வந்து அவர் 92 பேட்சில் உள்ளவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாச்சு, இவர் 93 பேட்ச் சைலேஷ்குமார் யாதவ், அதனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரொமோஷன் நடந்துன்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டவருக்கு ப்ரொமோஷன் எப்படி நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் அதை தடுக்கிறது தானே அரசுடைய வேலை, அதை ஏன் அரசு தடுக்கல அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் சேர்த்து தான் நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இதுல என்ன மிகப்பெரிய குடும்பம்னா, இந்த ஸ்டெர்லைட் ஆலை வழக்கு நடந்துகிட்டு இருக்க அதே காலகட்டத்தில் தான் 2014ஆம் ஆண்டு காங்கிரசும் பாஜகவும் ரெண்டும் சேர்ந்து, ஏன்னா காங்கிரஸுக்குமே ஸ்டெர்லைட் ஆலை வரணுங்கிறதான் வாதம், பாஜகவுக்குமே ஸ்டெர்லைட் ஆலை வாணுங்கிறதான் வாதம், அதிமுகவுக்கும் ஸ்டெர்லைட் ஆலை வாணுங்கிறதான் வாதம், திமுகவும் ஸ்டெர்லைட் ஆலை வாணுங்கிறதான் அவங்களுடைய கருத்து. ஏன்னா 96ல ஜெயலலிதா கொண்டு வராங்க, ஐயா திறந்து வைக்கிறாரு. அதற்கு பிறகு மேலே அவங்களுக்கு அந்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதி எல்லாம் கொடுத்தது பிஜேபியும் காங்கிரஸும் மாறி மாறி கொடுத்துருக்கு. அப்ப காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக நாளுடைய நிலைப்பாடுமே அந்த ஸ்டெர்லைட் ஆலையை எப்படியாவது காப்பாத்துவதுதான். இப்போ நடந்துருச்சுங்கிறதுனால அதிமுக ஆட்சி நடந்ததுனால திமுக வந்து அதை கிளைம் பண்ணுச்சு. இது திமுக ஆட்சி நடந்தா அதிமுக அதுக்கு எதிராக பிரச்சனை பண்ணிக்குமோ ஒழிய அதை முழுசா எடுத்துட்டு போயிருக்குமானா சத்தியமா இல்லை. அருணா ஜெகதீசன் ஆணையம் அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்டு திமுக ஆட்சியில் அதற்கான ஒட்டுமொத்தமான அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய அறிக்கை வந்த பிறகு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதற்கான தீர்வு வழங்கப்படலை. இதுல மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே காங்கிரசும் பாஜகவும் இந்த வேதாந்தா நிறுவனத்தை பணம் வாங்கியதாக உச்சநீதிமன்றம் காங்கிரஸையும் பாஜகவையும் கண்டிச்சது. 2014 மட்டும் இல்ல, இப்ப 2024 தேர்தலில் கூட வேதாந்தா நிறுவனத்திலும் சில கட்சிகள் பணம் வாங்கியிருக்கிறது எலெக்ஷன் பாண்டுல வெளிப்படையா வாங்கிருக்கு, பிஜேபி வெளிப்படையா வாங்கிருச்சு, மறைமுகமாக எந்தெந்த கட்சிகள் வாங்குச்சு அப்படின்னு தெரியல. அப்போ ஒரு நிறுவனத்திற்காக இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்குது என்று நீதிபதி அவர்கள் சொல்வதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலே திமுக அந்த ஸ்டெர்லைட்ல போராடிய மக்களுக்கும் நல்லது செய்யணும், அந்த இறந்து போனவர்களுக்கு ஏதாவது நியாயம் சேர்க்கணும்னு நினைச்சதுன்னா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை மூலமாக தங்களுடைய அதிகாரிகளும் கூட பார்க்காம இந்த அதிகாரியுடைய சொத்து பட்டியலை எடுத்து நீதிமன்றத்தில் கொடுப்பதுதான் சரியான நடைமுறை. சொத்து பட்டியல் எடுத்து வெளியே போட வேண்டாம். ஏன்னா யாராவது ஒருத்தன் வழக்கில் சிக்குனா அவன் போனை பறித்து அவன் ஆடியோ எடுத்து வெளியே போடுற மாதிரி ஸ்டெர்லைட்டில் சிக்கப்பட்ட சைலேஷ்குமார் யாதவுடைய ஃபோன் எடுத்து, கபில்குமார் சரத்கருடைய ஃபோன் எடுத்து, எஸ்பி மகேந்திரனுடைய ஃபோனை எடுத்து அவர் அதான் அங்கே இருக்கக்கூடிய வேதாந்தாவிட்ட பேசியிருக்காரா இல்லை அவர்கிட்ட பேசியிருக்காரா அப்படிங்கிற ஆடியோ எடுத்து வெளியே போட தேவையில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஆடியோலாம் வெளியே வராது. பெரும்புற முதலாளிகள்கிட்ட பேசுனது, வேதாந்தா நிறுவனத்தை பேசுனது, அவங்களுடைய டிரான்சாக்ஷன் என்ன, அதெல்லாம் வெளியே வராது. மற்றபடி வேற சின்ன சின்ன ஆடியோக்களை எடுத்து நம்ம ஆடியோ வீடியோவை வெளியிடுவோம், இதெல்லாம் நம்ம வெளியிட மாட்டோம். அப்படிலாம் பண்ண தேவை கிடையாது. அப்படிலாம் நீதிமன்றம் கேட்கவும் செய்யலை. நீதிமன்றம் என்ன கேட்குறாங்க, அவங்களுடைய சொத்து என்ன, இல்லை சொத்து ஏறவே இல்லைங்க, அவங்க கரப்ஷன் இல்லாத அதிகாரிங்க, ரொம்ப நேர்மையானவங்க, இது யதார்த்தமாக நடந்தது தான், அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னா கூட இருக்கட்டும். ஆனால் வெளிப்படைத்தன்மையோடு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இதை நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையான ஸ்டெர்லைட்டுக்கு போராடிய மக்களுடைய கோரிக்கை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.